இரண்டு முறை ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறேன். என் மீது என்னென்னமோ எல்லாம் புரளியை கிளப்பினார்கள். அங்கே சென்று கேளுங்கள். தேவர் சமுதாய மக்களுக்கு எதிராக ஒரு குண்டூசி முனை அளவு தீங்கு செய்திருக்கின்ற பாருங்கள். நாடார் சமுதாயத்துக்கு எதிராக ஏதாவது ஒரு தீங்கு செய்திருக்கிறேனா? பிள்ளைமார் சமுதாயத்துக்கு எதிராக ஒரு தீங்கு செய்திருக்கிறேனா? நான் செய்ததெல்லாம் அங்கே இரண்டாயிரத்தி பதினொன்று நான் செல்வதற்கு முன்பாக ஒரு குடம் தண்ணி எட்டு ரூபாய்க்கு வித்துக் கொண்டிருந்தார்கள். ஆறே மாதத்தில் தண்ணீர் பிரச்சனையை அறவே ஒழித்து காட்டினேன். இன்றும் அதுதான் அவர்களுக்கு தண்ணீர் பிரச்சனை தீர்த்து வைக்கப்பட்டு இன்றும் தண்ணீர் திறந்து விட்டால் தண்ணீர் எல்லா பைப்பிலும் வரக்கூடிய அளவு செய்திருக்கிறேன். அதே போல சாலை பிரச்சனைகள், கட்டிட பிரச்சனைகள், சமத்துவ கட்டிடங்கள், அதே போல அங்கன்வாடி கட்டிடங்கள், லைப்ரரிகள் கேட்டதெல்லாம் கொடுத்திருக்கிறேன். ஒரு இடத்துல ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இந்த நிலத்தை அபகரித்துக் கொண்டார், இவர்களுக்கு எதிராக செயல்பட்டார், இவர்களுக்கு சாதகமாக செயல்பட்டார் என்று ஒரு ஜீரோ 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 புள்ளி ஒரு சதவீதம் கூட யாரும் குற்றம் செய்ய முடியாத அளவுக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக செயல்பட்டிருக்கிறேன். எனவே இந்த நேரத்திலே நான் பெரியவர்களை, தாய்மார்கள் அனைவருக்கும் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், எனக்கு இந்த அரிய வாய்ப்பை தாருங்கள். பதினைஞ்சு லட்சம் வாக்காளர்கள் மட்டுமல்ல, தமிழகத்திலே வாழுகின்ற எட்டு கோடி தமிழ் மக்களுடைய உரிமைகளை காக்கக்கூடியவனாக நிச்சயமாக இருப்பேன். தென் தமிழகத்தினுடைய வறுமையை நிச்சயமாக ஒழித்து கட்டுவேன். தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில அடுத்த ஐந்தாண்டுக்கு பிறகு வறுமையிலே வாழக்கூடியவர் எவருமே இல்லை என்ற நிலையை உருவாக்கி காட்டுவேன். எனவே அன்புள்ள கொண்ட தாய்மார்களே, பெரியோர்களே, எந்த சாதிக்கும் தனிப்பட்ட முறையிலே சாதகமாக அல்லது பாதகமாக, எந்த ஒரு மதத்துக்கும் சாதகமாக அல்ல பாதகமாக, எந்த ஒரு வர்க்கத்துக்கும் சாதகமாக அல்ல பாதகமாக இல்லாமல் மனித நேயத்தோடு அனைவரிடத்திலும் மனித பற்றோடு நடந்து கொள்வேன் என்பதை இந்த நேரத்திலே உறுதியளிக்கிறேன். ஈழத் தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, அதே தோட்ட தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, பீடி சுத்தக்கூடிய தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, பட்டாசு தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, நெசவு தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையுடைய நுனி முதல் அடிவரை எனக்கு நிச்சயமாக தெரியும். எனவே எனக்கு ஒரு உங்களுடைய போன் கால் மட்டும்தான் தேவையை தவிர வேறு எந்த விதமான உதவியும் உங்களிடத்திலிருந்து எதிர்பார்க்க மாட்டேன். எனவே அனைத்து நம்முடைய தென்காசி நாடாளுமன்ற தொகுதி அனைத்து மக்களும் தகுதி வாய்ந்த ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்காக நீங்கள் பதினெட்டாம் தேதி அன்று காலை ஏழு மணிக்கே வாக்குச்சாவடிக்கு சென்று முதல் பெட்டி, முதல் சின்னம், வெற்றி சின்னம் இரட்டையிலே வாக்களியுங்கள் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.